அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் அறுபத்தி ஐந்து, நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாஸ் கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு இதிலிருந்து நம்ம தொடங்குகிறோம். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் கிழ்று அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் அவங்களோட சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி இருப்பதனால் அவைகளையும் சரியாக புரிந்து கொண்டு அடுத்தடுத்து தொடருவோம். இதில் கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ற தொடராக நம்ம இந்த தொடர் தொடர்றோம். இதில் வந்து திருமறை குரானில் மூடுதலாக சில செய்திகள் சொல்லப்படுது. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக தெளிவாக விளக்கி கூறப்பட்டது புகாரியில் ஹதீஸாக இடம்பெற்றது. இதை ரெண்டையும் இப்போ நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இதில் இரண்டு கடல்கள் சந்திக்கும் இடத்தை அடையும் வரை சென்று கொண்டே இருப்பேன் அல்லது என் பயணத்தை நீண்ட காலம் தொடர்வேன் என்று மூஸா தமது ஊழியரிடம் கூறியதை நினைவூட்டுவீராக என்று அல்லாஹ் ஆரம்பம் செய்கிறான். இரண்டு கடல்கள் சங்கமம் ஆகும் இடத்தை அவ் இருவரும் அடைந்தபோது தமது மீனை அவர்கள் மறந்துவிட்டார்கள். அது கடலை பிளந்து தனது பாதையை அமைத்து கொண்டு சென்று விட்டது. அவ் இருவரும் கடந்து சென்றபோது காலை உணவை கொண்டு வாரும் என்று பயணத்தில் பெரும் சிரமத்தை அடைந்து விட்டோம் என்றும் தமது ஊழியரிடம் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். நாம் அந்த பாறையில் இளைப்பாறிய போது, ஏற்கனவே நம்ம ஒரு பாறையில் இனப்ப இளைப்பாரி ரெஸ்ட் எடுத்தோமே, அப்போது கவனித்தீரா, நான் மீனை மறந்து விட்டேன், அந்த மீன் உயிர் பெற்று தப்பித்து ஓடிவிட்டது என்பதை உங்களிடம் கூறாமல் சொல்வதற்கு மறக்கடித்து விட்டான் சைத்தான். அது கடலில் தனது பாதையை ஆச்சரியமாக, மிக ஆச்சரியமாக அமைத்து கொண்டு அது சென்று விட்டது என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் தனது ஊழியர் கூறுகிறார். அதுவே நாம் தேடி வந்த இடம் என்று மூஸா நபி அவர்கள் கூறி, அடடா அதுதானப்பா நம்ம தேடி வந்த இடம், அங்கே தானே நம்ம வந்த ஆள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஊழியர்கிட்ட சொல்லிவிட்டு இருவரும் பேசிக்கொண்டு வந்த வழியே திரும்பி வர ஆரம்பித்தார்கள். அங்கே தமது அடியார்களில் ஒருவரை கண்டார்கள். அவருக்கு நாம் அருளை வழங்கினோம், நாமே கல்வியையும் கற்றுக் கொடுத்தோம். யாரு அந்த நமது அடியார் என்று அல்லாஹ் சொல்கிறான், அதில் பேர் சொல்லலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அவருடைய பேர் கிழ்று அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் என்று நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். ஆக அவருக்கு சில அறிவை நபி என்பதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நாமே கல்வியையும் கற்றுக் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.